Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளையும் காணச் செய்த தேவாதி தேவனுக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை வெளிப்படுத்தின விசேஷம் முதலாம் அதிகாரம் 17, 19 வசனங்கள். Revelation chapter 1 verses 17 and 19. நான் அவரை கண்டபோது செத்தவனைப் போல அவருடைய பாதத்தில் விழுந்தேன். அப்பொழுது அவர் தம்முடைய வலதுகரத்தை என்மேல் வைத்து என்னை நோக்கி, பயப்படாதே, நான் முந்தினவரும் பிந்தினவரும் உயிருள்ளவருமாய் இருக்கிறேன். நீ கண்டவைகளையும் இருக்கிறவைகளையும் இவைகளுக்கு பின்பு சம்பவிப்பவைகளையும் எழுது. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அன்பானவர்களே, இந்த நாளுக்கான வார்த்தை, உங்கள் எதிர்காலத்தை கர்த்தர் தீர்மானித்து அதை உங்களுக்கு நாள்தோறும் அறிவிக்கிற தேவன். ஆமென். நம்முடைய தேவன் யார்? இந்த பகுதி சொல்லுகிறது, அவர் சொல்லுகிறார், முந்தினவரும் பிந்தினவரும் உயிருள்ளவருமாயிருக்கிறேன். God of the past, God of the future, and the God I am what I am. உயிரோடு இருக்கிற நிகழ்காலத்தில் முந்தினவர், இறந்த காலத்தில் இருந்த பிந்தினவர், பிந்தின நித்தியத்திற்குரியவர், எதிர்காலத்தில் இருக்க போறேன். மூன்று காலங்களிலும் ஜீவிக்கிற தேவன் நான். ஆமென். அவர் சொல்றாரு, யாரை பார்த்து? அவருடைய பாதத்தில் செத்தவனைப் போல விழும்போது அவங்களுக்கும் கர்த்தர் அந்த 19ஆம் வசனத்தில் வாசித்த பிரகாரம் கண்டவைகளையும் இருக்கிறவைகளையும் இவைகளுக்கு பின்பு சம்பவிப்பவைகளையும், பாஸ்ட், பிரசன்ட், ஃபியூச்சர் மூணையும் கர்த்தர் அவர் கையில் வைத்து உங்களுக்கு அறிவித்து உங்களை நடத்துவார். ஆனால் ஆண்டவர்கிட்ட இதை நம்ம ஒவ்வொரு நாளும் அறிந்து நம்ம பழகி கற்றுக்கொள்வதற்கு எதிர்பார்க்கிற காரியம் என்னென்னா, செத்தவனைப் போல அவர் பாதத்தில் விழணும். ரெண்டு விதமான விழுதல் உண்டு. ஆண்டவருடைய பாதத்தில் விழலாம், இரண்டாவது ஆண்டவருடைய பாதத்தில் செத்தவனை போல விழலாம்.
உபாகமம் 33:3 சொல்லுகிறது, அவருடைய பரிசுத்தவான்கள் அவருடைய பாதத்தில் விழுந்து போதனை அடைவார்கள். நல்ல ரெவலேஷன், நல்ல டீச்சிங், வேதத்தின் வெளிப்பாடு, வேதத்தில் இருக்கிற கருகலான சத்தியங்கள், போதனைகள், இதெல்லாம் கர்த்தர் பரிசுத்தவான்களுக்கு எங்க கற்றுக் கொடுக்கிறார்? அவருடைய பாதத்தில். அவங்க விழுந்து கற்றுக்கொள்கிறாங்க. எந்த யூனிவர்சிட்டியும் கற்றுக் கொடுக்காது, எந்த உலகத்தில் இருக்க படிப்பும் கற்றுக் கொடுக்காது. நீங்கள் நல்லா வேதத்தை போதிக்கிற நல்ல பரிசுத்தவான்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க எந்த பைபிள் காலேஜ்லையும் படிச்சிருக்க மாட்டாங்க, பெரிய பெரிய டிகிரிஸ்லாம் அவங்கள்ட்ட இருக்காது. ஆனால் தேவனுடைய பாதத்திலிருந்து அவர்கள் கற்றுக்கொள்வார்கள். அதுதான் நமக்கு பிரியமாயிருக்கிறது. பிரியமானவர்களே, விழும்போது கற்றுக் கொடுக்கிறார். செத்தவனைப் போல விழும்போது ஃபியூச்சரில் நடக்க போகிறத சொல்லிக் கொடுக்கிறார், எதிர்காலத்தை சொல்லிக் கொடுக்கிறார். அப்போ நம்ம எப்படி விழணும்? இந்த காலை வேளையில் செத்தவனைப் போல விழணும். அப்படி என்றால் என்ன? பாருங்கள், லாசருவின் மரணத்தில் மார்த்தாளும் ஆண்டவருடைய பாதத்தில் விழுந்தா, மரியாளும் ஆண்டவருடைய பாதத்தில் விழுந்தா. மார்த்தாள் விழுந்தது சாதாரணமாக விழுந்தா, செத்தவனை போல விழலை. ஆனால் மரியாள் விழுந்தது செத்தவனை போல விழுந்தா. அர்த்தம் என்ன? மார்த்தாளிடத்தில் சுயம், மாமிச கிரியைகள், அந்தந்த நாளுக்குள்ள கவலைகள், பல தேவைகளை குறித்த சிந்தனைகள், அவிசுவாசம், இதெல்லாம் மார்த்தாளுக்குள்ள இருக்குது. இதை வச்சுக்கிட்டு விழுறா. ஆண்டவரே நீர் இங்கே இருந்தீரானால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான்னு பாதத்தில் விழுறா. ஆனால் மரியாள் எப்படி விழுறா? சுயத்தை அழித்து, தன்னுடைய மாம்ச கிரியைகளை அழித்து, இனி நானல்ல, கிறிஸ்துவே எனக்குள்ள இருக்கிறார். செத்து போன உடல்ல எந்த சுரணையும் இல்லாமல், உணர்வும் இல்லாமல், மிதிச்சாலும் உணர்வு இருக்காது, மகிழ்ச்சியாக சொன்னாலும் உணர்வு இருக்காது, புகழ்ச்சி சொன்னாலும் உணர்வு இருக்காது. அந்த நிலை. இந்த காலை வேளையில் மரியாள் அந்த நிலையில விழுந்து அவளும் அதே வார்த்தையை தான் சொல்றா, ஆண்டவரே நீர் இங்கே இருந்தீரானால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான். நடந்தது என்ன தெரியுமா? மரியாளுடைய பாதத்தின் விழுகை அவளை அற்புதத்தை காண உதவி செய்தது. எந்த சலனமும் இல்லாமல் இயேசு அடுத்தடுத்து எதிர்காலத்தை பற்றி செஞ்சுட்டே போறாரு. கல்லறைக்கு போறாரு, மரியாள் அமைதியா இருக்கா. கல்லை புரட்டுங்கள்ன்றாரு, மரியாள் அமைதியா இருக்கா. லாசருவே வெளியே வான்னு சொல்லி கூப்பிடுறாரு, மரியாள் அமைதியா இருக்கா. இயேசு அங்கே ஜெபிக்கிறார், மரியாள் அமைதியா இருக்கா. கலக்கமே இல்லை. ஏன்னா இப்போ ஸ்டெப் ஆஃப்டர் ஸ்டெப் கர்த்தர் செய்கிற ஒன்றொன்றும் என் எதிர்காலத்திற்கானவைகளை அவர் தீர்மானிக்கிறார்னு அவளுக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. முடிவில் நடந்தது என்ன?
இழந்து போன சகோதரனை செத்தவனைப் போல விழுந்த மரியாள் திரும்ப பெற்றுக்கொண்டாள். இந்த காலை வேளையிலையும் சுயத்தை அழித்து மாம்சக்கிரியைகளை அழித்து முற்றிலுமா தேவ சமூகத்தில் விழுங்க. கர்த்தர் உங்களுடைய எதிர்காலத்தை ஆசீர்வதித்து உங்கள் ஏக்கங்களை எல்லாம் மாற்றி நடக்கப் போகிறவைகளையும் கர்த்தர் சொல்லி உங்களை நடத்துவார். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த காலை வேளையிலே நீர் கொடுத்த இந்த ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். கண்டவைகளையும் கேட்டவைகளையும் இனி சம்பவிக்கப் போகிறவைகளையும் எழுது என்று சொல்லி செத்தவனைப் போல விழுந்தவனுக்கு சொல்லிக் கொடுத்தீரே. இந்த காலை வேளையிலே நாங்கள் செத்தவர்களாய் விழுகிறோம். எங்கள் சுயம் சாகட்டும், எங்கள் மாமிசம் சாகட்டும், எங்கள் ஆவி உயிர் பெறட்டும். எங்களுக்கு நீர் எங்களுடைய எதிர்காலத்தை கற்றுக் கொடுக்கிற தேவன். எங்களை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறீரே. யார் யாரெல்லாம் நான் எப்படி இருக்க போகிறேன், இந்த நாளை எப்படி நடத்த போகிறேன், எப்படி போக போகிறேன், என் குடும்பத்தை எப்படி நடத்த போகிறேன்னு யாரெல்லாம் கேள்விகளோடு இருக்கிறாங்களோ அவர்கள் எல்லாரும் செத்தவர்களைப் போல விழுந்து உம்மிடத்திலிருந்து ஆலோசனை பெற்று தைரியத்தோடு ஜெயத்தோடு நடக்க உதவி செய்யும். தேவ ஜனத்திற்கு கர்த்தர் கொடுத்த நல்ல ஆகாரத்துக்காய் ஸ்தோத்திரம். அப்படியே செய்ய போகிறபடியால் கோடான கோடி ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் அப்படியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.